தேசிய நெடுஞ்சாலையில் அனுமதி இல்லாமல் பேருந்து நிறுத்தம் அமைப்பது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, வழக்கின் விவரங்கள் என்ன? உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் பேருந்து நிறுத்தம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியின் கவுன்சிலர் வாசுதேவன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பாக விசாரணைக்காக வந்தபோது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் கே செல்வராஜ் ஆஜராகி ஏற்கனவே பேருந்து நிறுத்தம் உள்ள சம்பந்தப்பட்ட பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் கூடுதலாக பேருந்து நிறுத்தம் அமைக்க அனுமதி பெறாமல் கட்டுமானங்கள் கட்டப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் நிதியை தவறாக பயன்படுத்தும் நோக்கிலும் இந்த பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட்டு வருவதாக அவர் தரப்பில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி அமர்வு தேசிய நெடுஞ்சாலை அருகே பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட்டால் அதை சுற்றி கடைகள் அமையுமே, அதனால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டு நாளடைவில் விபத்துக்கு வழிவகுக்கும் பகுதியாக மாறும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதை கருத்தில் கொள்ளாமல் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிறுத்தம் அமைக்கப்படுவது ஏன் எனவும் அவர் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக இரண்டு வாரத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர், ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனர், பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை ஆணையர் ஆகியோர் இந்த மனுவுக்கு பதிலளிக்க தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.